बव ओसारवन बव ओसरवण கருதியே மெத்த பொது திருப்புகள் வேல்முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அருகரா கருதியே மெத்த விடமேலாம் வைத்து கலக வாழுத்த விழிமானார் கடின போகத்த புலகவாரு களப மார்ஜப்பு முலைமீதே களப மார்ஜப்பு முலைமீதே உருகி மெத்த அவசமே உற்ற உரைகளே செப்பி அழியாதும் உபய பாதத்தின் அருளையே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே ஐயா உதய ஞானத்தை அருள்வாயே வருராலுத்து மடுவில் மீதுத்த பகடுவாய்விட்ட மொழியாலே பருவீனோடுத்து அத்திகிரியே விட்ட பழைய மாயர்க்கு மருகோனே பழைய மாயர்க்கு மறுகோனே முருகலாவுற்ற குழலி வேடிச்சி முலையின் மேவுற்ற வேளே முருகனே பத்தர் அருகனே வெற்பு முறிய வேல் தொட்ட பெருமாளே ஐயா முறிய வேல் தொட்ட பெருமாளே உருகி மெத்த அவசமே உற்று உரைகளே செப்பி அழியாதும் உபய பாதத்தின் அருளேயே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே ஐயா வெற்பு முறிய வேல் தோட்ட பெருமாளே வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 வேல்முருகா வெற்றிவடி முருகனுக்கு அரோகரா பாடல் எண் ஆயிரத்தி நூற்று பதினாறு கருதியே மெத்த என துவங்கும் பொது திருப்புகள் கருதியே மெத்த விடமெல்லாம் வைத்த கலக வாழொத்த விழிமானார் கடின போகத்த புலகவாருற்ற களபமார் செப்பு மீதே உருகி யான் மெத்த அவசமே உற்ற உரைகளே செப்பி அழியாது உன் உபயபாதத்தின் அருளையே செப்பும் ஞானத்தை அருள்வாயே பொதுமகளிடத்தில் உள்ளம் உருகி நான் மிகவும் வசமழிந்து இருந்த பேச்சுக்களை பேசி அழியாமல் உனது இரண்டு திருவடிகளின் அருட்பெருமையை பற்றியே பேசும்படி உதிக்கின்ற ஞானத்தை எனக்கு நீ அருள் புரிவாயாக உற்ற மடுவின் மீதுற்ற பகடு வாய்விட்ட மொழியாலே உற்று மிக்க துன்பத்தை அடைந்து மடுவிடத்தே இருந்த பகடு யானை கஜேந்திரன் வாய்விட்ட மொழியாலே ஓலிட்டு அழைத்த மொழியை கேட்டு பரிவினோடு உற்ற திகிரியே விட்ட பழைய மாயர்க்கு மறுகோனே அன்போடு வந்து தமது எடுத்திருந்த சக்கரத்தை ஏவின பழைய திருமாலுக்கும் அருகனே முருகுலாவுற்ற குழலி வேடிச்சி உற்ற கிருபை வேளை முருகு இயற்கை மனம் உலவும் கூந்தலை கொண்ட வேடப்பெண் வள்ளியின் கொங்கையை விரும்பின அல்லது கொங்கையில் துஞ்சின கருணை வேளே முருகனே பக்தர் அருகனே வெற்பு முரிய வேல்தொட்ட பெருமாளே முருகமூர்த்தியே பக்தர்களுக்கு அருகே நின்று உதவுபவனே கருஞ்சமலை ஒடிந்தெழிய வேலை செலுத்தின பெருமாளே உனது இரண்டு திருவடிகளின் அருட்பெருமையைப் பற்றியே பேசும்படி உதிக்கின்ற ஞானத்தை எனக்கு நீ அருள் புரிவாயாக முருகு உலாவுற்ற குடலி இயற்கை மனம் கொண்ட கூந்தலி உடைய வள்ளி பத்மினி ஜாதி பெண்கள் தெய்வமங்கையர் இவர்கள் கூந்தல் இயற்கை மனம் கொண்டது என்பது தருமிக்கு பொற்குழி அளித்த திருவிழையாளர் போராட்டத்திலே கூறப்படுகிறது sada